தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
ஆலயங்களில் வந்து எப்போவுமே திருவிழாக்கள் செய்வது நம்ம தமிழருடைய பண்பாடு, இந்து தர்மம் இன்னைக்களவுக்கு செஞ்சிட்ருக்கு. சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை நாங்கள் தவறாமல் செய்து வந்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள். அப்போ கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய பேரளம்ங்கிற அந்த சின்ன ஊரில் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருக்கல்யாண வைபவம் செய்யலாம் என சொல்லி நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அங்கே நடக்குது. அதே மண்டபத்தில் ஸ்ரீசக்கர பூஜை, மூன்று தேவிகளுடைய சகசரநாமம், மொத்தம் மூவாயிரம் மந்திரம் குங்கும அர்ச்சனையால் செய்யப்பட்டு மந்திரம் உருவேற்றப்பட்டு அங்கே வரக்கூடிய அன்பர்கள் நாங்களும் அந்த ஜானவாசம்ங்கிற அந்த பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்பு ஃபங்க்ஷனோடு சீர்தட்டு எடுத்து வரணும், எங்களுக்கு நீங்கள் அந்த சீர்தட்டு தயார் செய்து வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த சீர்தட்டு எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி விரும்பும் அன்பர்கள் அதற்கு ஒரு சிறு தொகை உண்டு. அந்த தொகையை செலுத்தி உங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், முன்பதிவு பண்ணிக்கணும்.
Temple Xpress viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பழனியிலிருந்து brigu Prabhakaran சார் அவர்கள் இருக்காங்க. பொதுவா நம்ம சார் கிட்ட வந்து ஜோதிடம் பத்தி பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் நமக்கு தெரியாத விஷயம் எல்லாமே வந்து அந்த சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாம வழிபாட்டு சம்பந்தமான சில விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இந்த Temple Xpress சேனல் மூலமாக நேயர்கள் அனைவரும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியிலிருந்து brigu Prabhakaran.
சார், இப்போ வந்து என்னன்னா பொதுவா வந்துட்டு கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு மாசத்துக்கும் வந்துட்டு ஒவ்வொரு சிறப்பு வழிபாடுகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆஹ் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்திரை மாசம்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வைகாசின்னு எடுத்துக்கிட்டா முருகர் வருவாரு. ஆடி மாசம்னு எடுத்துக்கிட்டா எல்லா அம்பாள் கோவில்லையுமே வந்துட்டு பயங்கரமான விசேஷம் இருக்கும். அந்த மாதிரி நீங்க வந்துட்டு தனிப்பட்ட முறையில ஏதாவது ஒரு கோவில்ல சிறப்பு விசேஷங்கள் இல்ல சிறப்பு பரிகாரங்கள், பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல கலந்துருக்கீங்களா சார்?
பன்னிரெண்டு மாதங்களிலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு வந்து சிறப்புடையதாக போற்றப்பட்டு வருகிறது இன்றளவும். அதில் நீங்கள் சொன்னது ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை. சித்திரை மாதம் பிறந்துட்டாலே மதுரை மக்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். சித்திரை திருவிழா, மதுரை மீனாட்சி தாயாருக்கு திருக்கல்யாணம், கள்ளழகர் சேவை, ஐயா வராரு அப்படின்னு சொல்லி ஒரு பதினைந்து நாட்களாவது அந்த விழா நடக்கும். அவங்க கிட்டத்தட்ட வந்து தன்னுடைய ஒரு வீடு வாசல் தொழில் எல்லாமே மறந்துடுவாங்க. அந்த அழகர் மேலே அப்படி ஒரு அன்பு, ஒரு பாசம் அவங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நேரில் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது ஒரு அற்புதமான ஒரு திருவிழா. கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக நடந்துகிட்ருக்கு. திருமலை மன்னனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த திருவிழா பல நூற்றாண்டுகளாக நடந்துகிட்ருக்கு. இப்படி சொல்லிட்டே போகலாம். வைகாசி மாதம்னா முருகப்பெருமானுக்குரியது. ஆடி மாதம் முழுவதுமே யார் அம்பாள் ஆலயங்கள் எல்லாம் அற்புத திருவிழாக்கள் நடக்கும். அந்த பேஸ் வச்சு பார்க்கும்போது சென்னையில் மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர், கற்பகாம்பாள் உடன் உரை கபாலீஸ்வரருக்கு பன்னிரெண்டு மாதமும் திருவிழா, பன்னிரெண்டு மாதமும் திருவிழா நடக்கும். அப்படி ஒரு திருவிழா இருக்கு என சொல்லி அதை பட்டியலிட்டு தந்தவர் ஞானசம்பந்த பெருமான். ஆலயங்களில் வந்து எப்போவுமே திருவிழாக்கள் செய்வது நம்ம தமிழருடைய பண்பாடு, இந்து தர்மம் இன்னைக்கு அளவுக்கு செஞ்சிட்ருக்கு. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சித்திர திருவிழா மதுரை, வைகாசி விசாகம் முருகப்பெருமான், ஆடி மாதம் அம்மன் ஆலயம் எல்லாம் திருவிழா எல்லாம் உண்டு. அது பொது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு விசேஷ பூஜை, வழிபாடு, ஆன்மீகம் சார்ந்த ஏதாவது ஒரு சிறப்புகள் செய்வது உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறையருளால் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை நாங்கள் தவறாமல் செய்து வந்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த அமைப்பிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருமியேஸ்வர் பக்கத்தில் பேரளம் சொல்லி ஒரு இடம், திருமியச்சூர், அதாவது கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் போகும் வழி பேரளம் சொல்லி ஒரு இடம். அங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏறக்குறைய நான்கு வருடங்களுக்கு முன்பு ஒரு திருமண மண்டபத்திலே திரு காமேஸ்வரனுக்கும் திரு காமேஸ்வரிக்கும் திருக்கல்யாணம் பண்ணி வச்சோம். தெய்வ திருமணம் நடத்தி வச்சோம். அதை தொடர்ந்து அங்கே திருவிளக்கு பூஜை நடந்தது. அங்கே வந்திருந்த பக்தர் குழாம் அன்பர்கள், அந்த பெண்கள் ஒரு எழுநூற்றி இருபது எழுநூற்றி முப்பது பெண்கள் அமர்ந்து திருவிளக்கு பூஜை பண்ணாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விழாவாக அது நடந்தது. நல்ல ஒரு விசேஷமான ஒரு தன்மையில் அது வந்து நல்ல உலகம் முழுக்க போச்சு. போன வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருச்சியிலிருந்து முசிறி போகிற வழியில் கீழவெள்ளூர் அப்படிங்கிற ஒரு இடம், அங்கேயும் திரு காமேஸ்வரன் திரு காமேஸ்வரி ஐஸ்வர்ய மகாலட்சுமி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சிறப்பு பூஜைகள் செய்து முசிறியில் ஒரு திருமண மண்டபத்தில் அங்கே வந்தவர்கள் அத்தனை பேருக்கும் உணவு தந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பராமரிப்புகள்லாம் ஏற்பாடு செய்து வெள்ளி நெல்லிக்கனி கொடுத்தோம். வெள்ளியில் நெல்லிக்கனி கொடுத்து அதை யாரெல்லாம் புக் பண்ணியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. ஃபங்க்ஷன் வந்து கிட்டத்தட்ட மதியம் ஒரு மூன்றரை நாலு மணி வரைக்கும் நடந்தது. அதேபோல் இப்பொழுதும் எல்லாம் வல்ல இறைவனுடைய தனிப்பெரும் கருணையால் இந்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள், அப்போ அதுக்குரிய ஆங்கில தேதி சொல்லிடுறேன், இருபத்தி மூணு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கார்த்திகைக்கு ஏழு, ஆங்கில வருடம் வந்து நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை திருமிகேஸ்வர் அருகிலே பேரளம்.
கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய பேரளம்ங்கிற அந்த சின்ன ஊரில் ஒரு திருமண மண்டபத்தில் அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருக்கல்யாண வைபவம் செய்யலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த திருக்கல்யாண வைபவம் அந்த மண்டபத்தில், ஏற்கனவே அதே மண்டபத்தில் திரு காமேஸ்வரனுக்கும் திரு காமேஸ்வரிக்கும் திருக்கல்யாணம் நடந்தது இல்லையா, அதே மண்டபத்தில் இப்போ அன்னை மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கும் திருக்கல்யாணம் செய்யலாம் சொல்லி ஒரு சிந்தனை. அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வைபவம் வந்து அந்த நாள் நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அங்கே நடக்குது. திருக்கல்யாண வைபவத்தை தொடர்ந்து அதே மண்டபத்தில் ஸ்ரீசக்கர பூஜை, அம்பாளுடைய ஸ்ரீசக்கரத்தை வச்சு பூஜை பண்ணுறோம். அந்த ஸ்ரீசக்கரம் வந்து நல்ல விசேஷமாக செம்பு தகட்டில் ஒன்பது இன்ச்சுக்கு ஒன்பது இன்ச்சு அகலம், சதுரமாக, அதாவது முக்கால் அடிக்கு முக்கால் அடின்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த அளவில் அந்த ஸ்ரீசக்கரம் அங்கே வச்சு மூன்று தேவிகளுடைய சகஸ்ரநாமம். முதல்ல வாணி சகஸ்ரநாமம், சரஸ்வதி தாயாருடைய சகஸ்ரநாமம். அதை தொடர்ந்து அன்னை மகாலட்சுமியோட சகஸ்ரநாமம், அதை தொடர்ந்து அன்னை லலிதையினுடைய சகஸ்ரநாமம். மூன்று சகஸ்ரநாமங்கள், மொத்தம் மூவாயிரம் மந்திரம் குங்கும அர்ச்சனையால் செய்யப்பட்டு மந்திரம் உருவேற்றப்பட்டு அந்த ஸ்ரீ சக்கரம் தேவைப்படும் அன்பர்களுக்கு தருவதாக ஒரு சிந்தனை, ஒரு ஏற்பாடு. இதான் வந்து அந்த திருக்கல்யாண வைபவத்தினுடைய சுருக்கம். அதை பற்றி தானே ஒரு சில விரிவாக்கமான செய்திகளை நான் சொல்லித்தரணும், சொல்லியே ஆகணும், அது சொல்கிறேன் கேட்டுக்க. முதல் நாள் வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை மதியம், சனிக்கிழமை இரவு, ஞாயிறு காலை, ஞாயிறு மதியம், நான்கு வேளையும் அங்கே உணவு தரப்படும். மதியம் ஒரு மணி ஒன்றரை மணிக்கெல்லாம் வந்து அங்கே இறங்குறதாக இருந்தால் மண்டபத்தில் உணவு உண்டு, உணவு சாப்பிட்டுக்கலாம். இரவு பொழுதில் சிற்றுண்டி உண்டு, சாப்பிட்டுக்கலாம். காலை பொழுதில் அதே மாதிரி டிஃபன் சிற்றுண்டி உண்டு. மதியம் கல்யாண விருந்து, சரிங்களா? திருக்கல்யாணம் நடந்திருக்கு இல்லையா, இப்போ கல்யாண விருந்து தரணும் இல்லையா, கல்யாண விருந்து உண்டு. அப்போது அந்த சனிக்கிழமை மாலை ஒரு ஐந்து மணி அளவிலே திருமண மண்டபத்திலிருந்து நாங்கள் அத்தனை பேரும் புறப்பட்டு குறைந்தபட்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போய் அங்கே திருமண நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் நடக்கும். அன்னை மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் என்னது திருமண நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஜானவாசம்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து புறப்பட்டு எல்லாரும் மண்டபத்துக்கு வருவோம். மேலதாளம், வான வேடிக்கை எல்லாம் வச்சு ரொம்ப விமர்சனையாக வருவோம். ஏன்னா போன திருக்கல்யாணம் அப்படி தான் செஞ்சோம்.
இந்த திருக்கல்யாணத்தில் இன்னும் கொஞ்சம் திட்டமிடுதல்களோடு இன்னும் கொஞ்சம் செழிப்பாக செய்யணும், செம்மையாக செய்யணும், நல்ல பிளானிங்கை செய்யணும். ஏன்னா ஒரு அனுபவம் வந்துருச்சு இல்லையா? முதலே ஒரு திருக்கல்யாணம் பண்ணிட்டோம், தெய்வ திருமணம் செஞ்சிட்டோம். மீண்டும் ஒரு தெய்வ திருமணம், ஒரு திருக்கல்யாணம் செய்ய போகிறோம். அப்போ கொஞ்சம் நமக்கு அந்த அனுபவம் கை கொடுக்கும் இல்லையா? அந்த தன்மையில் ரொம்ப விமர்சனையாக அங்கேருந்து எல்லாரும் நடந்து அந்த ஜானவாசம்னு சொல்லுவோம், பெண்ணழைப்பு மாப்பிள்ளை அழைப்பு. மகாலட்சுமி தாயாரும் ஸ்ரீமன் நாராயணனும் நமக்கு யாரு? இந்த உலகத்திற்கே அவங்க தாயும் தந்தையும். அவங்களுக்கு ஒரு திருக்கல்யாணம் செஞ்சு பார்க்கணுங்கிறது குழந்தைகளான நம்மளுடைய விருப்பம். அதனால நாங்கள் என்ன பண்றோம், அந்த தெய்வ தம்பதிகளை பிரிக்கக்கூடாது. பெண்ணை போய் தனியாக அழைச்சிக்கிட்டு வா, மாப்பிள்ளை போய் தனியாக அழைச்சிட்டு வான்னு சொல்லி அங்கே கூட அவங்கள பிரிக்கக்கூடாது. ரெண்டு பேர்த்தையும் ஒன்றாவே அழைச்சிட்டு வருவோம். அந்த தெய்வ தம்பதியர் அந்த திருவீதி வழியாக அந்த மேலதாளம் வான வேடிக்கையோடு அந்த அன் அமைப்போடு அவங்க வந்து ரெண்டு பேரும் இணைந்து ஒன்றா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதனால அவங்கள ஒன்றா அழைச்சிட்டு வருவோன்னு சொல்லி ஒரு அமைப்பில் அது செய்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு ஐந்து மணிக்கு மண்டபத்திலேருந்து புறப்பட்டு அந்த அம்மன் ஆலயம் சென்று நிச்சயதார்த்தம் முடிந்து அந்த ஜானவாசம்ங்கிற அமைப்பில் அவங்களெல்லாம் அழைத்து வந்து மண்டபம் சேரும்போது குறைந்தபட்சம் இரவு எட்டு மணி ஆகிடும். எட்டு மணிக்கு மேலே எல்லாருக்கும் சிற்றுண்டி டிஃபன் சாப்பிட்டு அவங்கவுங்க ரெஸ்ட் எடுக்கலாம். இதில் ஒரு செய்தி நான் சொல்லணும். அந்த ஜானவாசம் சொல்லி வரும்போதே நிச்சயமாக சீர்தட்டு கொண்டு வருவோம். பார்த்திங்கன்னா அது ரொம்ப தடபுடலாக இருக்கும். எல்லா பெண்கள், சின்ன சின்ன குழந்தைகள், நல்ல வயசுக்கு வந்த பெண்கள், இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அந்த ஜானவாசம் சொல்லி இந்த சீர்தட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அது பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கும். அந்த தன்மையில் எங்கள் சார்பில் நாங்கள் வந்து ஒரு பதினோரு சீர்தட்டு வைக்கிறோம். அங்கே வரக்கூடிய அன்பர்கள் நாங்களும் அந்த ஜானவாசம்ங்கிற அந்த பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்பு ஃபங்க்ஷனோடு சீர்தட்டு எடுத்து வரணும். எங்களுக்கு நீங்கள் அந்த சீர்தட்டு தயார் செய்து வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த சீர்தட்டு எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி விரும்பும் அன்பர்கள் அதற்கு ஒரு சிறு தொகை உண்டு. அந்த தொகையை செலுத்தி உங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், முன்பதிவு பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த அம்மன் ஆலயத்தில் உங்கள் பெயர் சொல்லி டோக்கன் நம்பர் சொல்லி உங்களுக்கான சீர்தட்டு எடுத்து உங்கள் கையில் தரப்படும். நீங்கள் அந்த சீர்தட்டை எடுத்துகிட்டு அந்த ஊர்வலத்தோடு வரலாம். கோவிலில் கொண்டு வந்து அந்த சீர்தட்டு வச்சிடணும். மறுநாள் காலையில் திருக்கல்யாணம் முடிஞ்சு ஸ்ரீசக்கர பூஜை முடிஞ்சு மதிய அந்த கல்யாண விருந்து உணவு உண்டு முடித்து உங்களுக்கான சீர்தட்டு உங்கள் கையில் தரப்படும். நீரை உங்கள் இல்லம் எடுத்து செல்லலாம். இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த சீர்தட்டு, ஒரு சீர்தட்டு வேணுங்கிறவங்க ரூபாய் எட்டு நூறு எயிட் ஹண்ட்ரட் பேமெண்ட் பண்ணணும். அவங்களுக்கு சீர்தட்டு தருவோம். அது அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து சொல்லியிருந்தால் நாங்கள் கூட ஒரு பேமெண்ட் பண்ணியிருந்திருப்போமே, நாங்களும் சீர்தட்டு எடுத்துகிட்டு வந்திருப்போமே. அம்பாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் நாராயணனுக்கும் திருக்கல்யாணம், நாங்கள் சீர்தட்டு எடுத்துகிட்டு வரமாட்டோமா? நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே அதை பற்றின்னு யாரும் வருத்தப்படக்கூடாது. அதனால இந்த செய்தி.
விரும்பும் அன்பர்கள் சீர்தட்டு நாங்களும் எடுத்துட்டு வர்றோம், விரும்பும் அன்பர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு அதற்கான முன்பதிவுகள் செய்து கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கான சீர்தட்டு அங்கு இருக்கும். தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். அதை எல்லா அந்த நிகழ்வு முடிந்து அவங்க இல்லத்திற்கு அவங்க எடுத்து சென்று கொள்வாங்க. அது வந்து ஒரு செய்தி உண்டு. இதில் ஒரு சின்ன நிபந்தனை, ஆண்கள் சீர்தட்டு எடுக்க முடியாது, கண்டிப்பாக பெண்கள் இருக்கணும். ஒரு ஃபேமிலியில் ஒரு ஒரு சீர்தட்டு வேணும்னு புக் பண்ணுறாங்க, அந்த வீட்டில் வந்து ஒரு பெண் வரணும்.
ஓகே சார், ஏன் ஆண்கள் வந்து சீர்தட்டு எடுக்க கூடாது?
அது வழக்கம் இல்லை,
வழக்கம் இல்லை. அவர்களும் வந்து குழந்தைகள் தானே.
அது வேற. இருந்தாலும் சீர்தட்டு எடுத்து வர ஜானவாசத்தில் சீர்தட்டு எடுத்து வருவது பெண்கள் தான். பெண்கள் எடுத்து வரணும் நிச்சயமாக. அது வந்து ஒரு பன்னிரெண்டு வயதுக்கு அதிகமான பெண்ணாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தையா இருந்து அவ ஏதாவது ஒரு தவறி போய் அந்த சீர்தட்டை கீழே போட்டுடுறா வச்சுறா அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சில தவறுகள் வரும் இல்லையா? கொஞ்சம் மெச்சூர்டு கேர்ள், ஒரு டுவெல் இயர்ஸ் அபவ் டுவெல் அப்படின்னா அவங்க அழகாக வந்துடுவாங்க. அந்த சீர்தட்டை எடுத்துக்கிட்டு அழகாக வந்துடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் அது ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இரவு வந்து மண்டபம் சேர்ந்தாச்சு, எல்லாருக்கும் டிஃபன் டிஃபன் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். அடுத்த ஒரு செய்தி, மண்டபம் ரொம்ப விசேஷமான மண்டபம். அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப டீசெண்டாக அருமையான மண்டபம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அங்கே ஒரு திருக்கல்யாணம் செய்திருக்கிறோம். சில அடிப்படை வசதிகளை அங்கே எதிர்பார்க்க முடியாது. ஒரு நாலு ரூம் அந்த மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமானவர்களுக்காக தரப்பட்டு விட்டது. வந்தீங்கன்னா மண்டபத்தில் அந்த மெயின் ஹால்லேயே நீங்கள் படுத்துக்கணும். காலையில் எந்திரிச்சு குளித்து ரெடி ஆகிட்டு திருமணத்துக்கு அட்டன் பண்ணுறதுக்கு பார்க்கணும். அதிலே சில அசௌகரியங்களை நீங்கள் ஒரு ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் இருக்குதுன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா, அந்த பேரளத்திலிருந்து மயிலாடுதுறை மிகப்பெரிய ஒரு இடம், மிகப்பெரிய ஊர், இருபது கிலோமீட்டர். ஜானவாசம் முடித்து இரவு எட்டு மணிக்கு மண்டபம் வந்து சிற்றுண்டி எடுத்து விட்டு அழகாக பரப்பிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், மயிலாடுதுறையில் போய் ஏதாவது விடுதிகளிலே தங்கி கொண்டு ஒரு இருபது நிமிஷம் போயிடலாம். ஒரு எட்டரை மணிக்கு புறப்பட்டாலும் ஒம்பது மணிக்கு போயிடலாம். நைட்டு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு புறப்பட்டாங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் அழகாக மண்டபம் வந்துடலாம். இதில் இன்னொன்று சொல்கிறேன், அந்த நாள் ஒரு மிக விசேஷமான முகூர்த்த நாள். ஸோ சென்னையிலேருந்து வரவங்களா, பாண்டிச்சேரியிலேருந்து வரீங்களா, எங்கேருந்து வரீங்க, யாராக இருந்தாலும் சரி, மண்டபத்திலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், இருக்கிற இடத்துல நாங்கள் தங்கிக்கிறோங்கிறதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைங்க சார், நாங்கள் வந்து மதிய உணவு எடுத்துக்கிறோம் மண்டபத்தில் சனிக்கிழமை, இரவும் ஜானவாசத்தில் கலந்துக்கிறோம், இரவு சிற்றுண்டி முடித்து விட்டு நாங்கள் மயிலாடுதுறை சென்று மார்னிங் வர்றோம், காலையில் வர்றோம்னு சொன்னீங்கன்னா இப்போவே மயிலாடுதுறையில் நெட்டில் பார்த்து நல்ல விடுதிகளிலே உங்களுக்கான அறைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
இதை நான் சொல்ல வேண்டியது என்னோடய டியூட்டி. ஏன்னா அன்னைக்கு வந்து சனிக்கிழமை விடிஞ்சா ஞாயிறு, வலுத்த முகூர்த்தம். நிச்சயமாக நிறைய இடங்கள்ல எல்லா விடுதிகளிலும் அறைகளெல்லாம் புக்காக இருக்கும். கடைசி நிமிஷத்தில் வந்துட்டு நீங்கள் மயிலாடுதுறையில் எங்களுக்கு ரூம்ஸ் கிடைக்கல, மண்டபத்துலேயும் எங்களுக்கு தங்க முடியலைன்னா நாங்கள் எதுவும் செய்கிறதுக்கு இல்லை, அது உங்களுடைய பொறுப்பு. காலையில் திருக்கல்யாணம் ஃபங்க்ஷன் ஐந்து மணி அளவிலே முதலிலே கோபூஜை. கோபூஜையை தொடர்ந்து மூலப்பொருளாம் விநாயக பெருமானுக்கு பூஜை. விநாயக பெருமானுக்கு பூஜை முடிந்து மண்டபத்துக்குள்ளே வர்றோம். மண்டப வாசலில் வச்சு தான் கோபூஜை நடக்கும். மண்டப வாசலில் விநாயகர் பெருமான் இருக்கார், அவருக்கு ஒரு பூஜை முடித்து ஒரு ஐந்தரை மணி அளவிலே மண்டபத்துக்குள்ளே வர்றோம். காலை பொழுது ஐந்தரை ஐந்து நாற்பது மணிக்கு திருக்கல்யாண வைபவம் ஆரம்பமாகும். சுத்தமாக மூணு மணி நேரம் ஆகும். மூணு மணி நேரம் தாராளமாகும். அப்போ ஒரு அஞ்சே முக்காலுக்கு திருக்கல்யாண வைபவம் ஆரம்பித்தால் எட்டரை, எட்டு நாற்பது, எட்டே முக்கால் ஆகிடும். திருக்கல்யாண வைபவம் இனிதாக நிறைவேறும். தாயாருக்கு திருமாங்கல்ய தாரணம் பண்ணி முடிப்போம். திருக்கல்யாணம் முடியுது ஒரு எட்டே முக்கால், எட்டு ஐம்பதுக்கு திருக்கல்யாணம் முடியுது. ஒரு மணி நேரம் பிரேக். காலை சிற்றுண்டிக்கு ஒரு ஒன் ஹவர் பிரேக்கு. எல்லாரும் அங்கே கீழே போய் அண்டர் கிரவுண்டில் அழகாக டிஃபன் முடிச்சுட்டு மீண்டும் வந்துடலாம். பத்து பத்தேகால் மணி அளவிலே ஸ்ரீ சக்கர பூஜை. அந்த ஸ்ரீ சக்கரம் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்கள் அதற்கான பணம் செலுத்தி முன்பதிவு செய்யணும். முக்கால் அடிக்கு முக்கால் அடி, ஒன்பது இன்ச்சு முக்கால் அடி, முக்கால் அடிக்கு முக்கால் அடி. அந்த ஸ்ரீ சக்கரம் மூன்று தேவிகள், சரஸ்வதி, மகாலட்சுமி தாயார், லலிதாம்பிகை, மூன்று தேவிகளுடைய சகசரநாமம் குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டு உருவேற்றப்பட்ட அந்த ஸ்ரீ சக்கரம். ஒரு ஸ்ரீ சக்கரத்துடைய விலை ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. யாராருக்கு எத்தனை ஸ்ரீ சக்கரம் வேணுமோ அதையும் கூட இங்கே தரப்படக்கூடிய அலைபேசி எண்ணிலே முன்னதாகவே சொல்லி அந்த பேமெண்ட் கொடுத்து அவங்களுக்கான ஸ்ரீ சக்கரத்திற்கு அவர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். அந்த சமயத்திலே அவங்களுக்கு கூட ஒரு டோக்கன் நம்பர் தந்து வச்சுருப்போம். ஒருத்தர் வந்து அட்டன் பண்ணுறாங்க, எனக்கு வேணும், எனக்கு ஒரு ரெண்டு ஸ்ரீ சக்கரம் வேணுங்கிறாங்க. அதை புக் பண்ணி பேமெண்ட் வாங்கி அவங்களுக்கு ஒரு டோக்கன் நம்பர் தருவோம். ஆமாம், அவங்க டோக்கன் நம்பர் ஏழு. மண்டபத்தில் உங்கள் பேரை சொல்லி டோக்கன் நம்பர் ஏழுன்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து அந்த ஸ்ரீசக்கரம் வாங்கிக்கிட்டு புறப்படணும். அதெல்லாம் நாங்கள் முறையாக செய்வோம். ஸ்ரீசக்கர பூஜை முடிய ஏறக்குறைய மதியம் ஒரு மணி ஆகிடும். மதிய உணவு எடுத்துட்டு வந்து ஸ்ரீசக்கரம் வாங்கிட்டு போக விருப்பம் இருக்கும் அன்பர்கள் அப்படி செய்யலாம். ஸ்ரீசக்கரம் இருந்து நாங்கள் வாங்கிக்கிட்டே போய் மதிய உணவை எடுத்துக்கிட்டு நாங்கள் புறப்படுறோம், செய்யலாம். அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் முந்தி வந்து எனக்கு உடனே ஸ்ரீசக்கரம் கூட நான் உடனே போகணும், நான் உடனே புறப்படணும் அப்படிலாம் சொன்னால் அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாது. அவங்களுடைய டோக்கன் நம்பர் என்ன? ஒருத்தவங்களோட டோக்கன் நம்பர் எழுபத்தெட்டு, அவங்க வெயிட் பண்ணணும். அந்த டோக்கன் நம்பர் எழுபத்தெட்டு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போது இந்த இடத்துல நான் ஒரு ஒரு செய்தி சொல்லி ஆகணும். மண்டபத்தை விட்டு மாலை பொழுது ஒரு நாலு மணி வரைக்கும் மண்டபத்தில் இருந்து மண்டபத்தை விட்டு வெளியே போகிற மாதிரியான சூழலிலே உங்களுடைய திட்டமிடுதல் இருக்கணும். அதை நீங்கள் திட்டமிட்டுக்கணும். உடனே அவசரம், நான் இப்போவே புறப்படுறேன், எனக்கு ட்ரெயின் இருக்குது, எனக்கு பஸ் இருக்குது, எனக்கு உடனே நீங்கள் ஸ்ரீசக்கரம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு அறுபத்தி ஐந்தாவது டோக்கன் உள்ள நபர் வந்து கேட்டால் அடுத்தவர் என்ன பண்ணுவார்? எனக்கும் அவசரம், எனக்கு இப்போவே கொடுங்க, நானும் இப்போவே போகணும் பாரு. டோக்கன் நம்பரை காமிச்சு எத்தனை ஸ்ரீசக்கரத்துக்கு அவங்க வந்து முன்பதிவு செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பணம் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதையும் கூட அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் காமிச்சிட்டு அந்த ஸ்ரீசக்கரத்தை வாங்கிக்கிட்டு மதிய உணவு முடித்து மண்டபத்தை விட்டு வெளியேறலாம். திருக்கல்யாணம் ஸ்ரீசக்கர பூஜையை இதை நடத்தி தருவதற்கு யார் வராங்க சொல்லணும் இல்லையா? அது எப்படி பார்த்தீங்கன்னா, அகில பாரத விஸ்வகர்ம ஜெகத்குரு ஆதி சிவலிங்காச்சாரிய ஆதீனம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பீடத்தினுடைய அறுபத்தைந்தாவது பட்டம் ஸ்ரீ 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 சிவராஜ ஞானாச்சாரிய குரு மகா சந்நிதானம் அவர்கள் தனது குடும்பத்தாரோடு, தனது அருமை பத்தினி, தன் மகன், மருமகள் குடும்பத்தாரோடு வந்திருந்து இந்த திருக்கல்யாண வைபவத்தையும் அதைத் தொடர்ந்து இந்த ஸ்ரீசக்கர பூஜையையும் மிகச் செம்மையாக செய்து தருவதற்கு இசைவு தந்திருப்பது நாம் செய்த பாக்கியம். ஏன்னா அவங்கெல்லாம் அப்படிலாம் சர்வசாதாரணம் எங்கேயும் போக மாட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றில் அவங்க நாங்கள் அப்ரோச் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி திரு காமேஸ்வரனுக்கும் திரு காமேஸ்வருக்கும் திருக்கல்யாணம் வைக்கிறோம். அதை தொடர்ந்து திருவிளக்கு பூஜை இருக்குது, இந்த இடத்துல நடக்குது, நீங்கள் குடும்ப சகிதமாக வந்திருந்து தலைமையேற்று இதை எங்களுக்கு நீங்கள் நடத்தி தர வேணும் என சொல்லி வேண்டுதல் தந்தபோது அவருக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம். ஏன்னா அவர் ஒரு ஸ்ரீவித்யா உபாசகர். ஆயிரத்தி நானூற்று நாற்பது வருடங்களாக இருக்கக்கூடிய ஜீவசமாதி. முதல் அந்த ஆதீனம், அந்த பீட ஆதீனம் வந்து ஆதி சிவலிங்காச்சாரியார், அவர் தான் அங்கே ஜீவசமாதியில் இருக்கார். அந்த மாதிரி அமைப்பிலே வந்த அறுபத்தி ஐந்தாவது பட்டம் ஐயா ஸ்ரீ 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 சிவராஜ் ஐயா சுவாமிகள். அவருக்கு பெரிய ஆனந்தம். குடும்பத்தோடு வந்திருந்து அன்போ நல்ல அழகாக அற்புதமாக ஆனந்தமாக நடத்தி தரேன் அப்படின்னு அவங்க வர்றாங்க. நிச்சயமாக அவங்களோடு நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து இந்த தெய்வ திருமணத்தில் நம்ம கலந்துக்கணும். ஸ்ரீசக்கர பூஜையை நாங்கள் பண்ணி மூன்று தேவிகளுடைய சகஸ்ரநாமம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து முடிந்த வரைக்கும் என் கையாலேயே எல்லாருக்கும் ஸ்ரீசக்கரம் கொடுக்குறேன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. அப்படி வாங்குறது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா ராஜராஜேஸ்வரி பீடம் வழி வழியா வழி வழியா அவர்கள் அத்தனை பேருமே ஸ்ரீவித்யா உபாசகர்கள். அப்போ ஒரு ஸ்ரீ ஸ்ரீவித்யா உபாசனையில மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஞான பீடத்தினுடைய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மகான் வந்து அன்னை திருமகளுக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் திருக்கல்யாணம் செய்து வைத்து ஸ்ரீசக்கர பூஜை, மூன்று தேவிகளுடைய சகசரநாமங்களை முறையாக ஜபம் செய்து குங்கும அர்ச்சனை செய்து அந்த ஸ்ரீசக்கரத்தை உங்களுக்கு தருகிறார் என்றால் நிச்சயமா அது ஒரு பாக்கியம்தான். அவர் கையால் அந்த ஸ்ரீசக்கரம் வாங்குறது ஒரு பாக்கியம்தான். இந்த அற்புத வாய்ப்பை ஆன்மீக பெருமக்கள் அத்துணை பேரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவசியம் வந்திருந்து அந்த வைபவத்தில் நீங்கள் கலந்துக்கணும்.